கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டீஸ்வரி வந்து பிச்சு உதறிட்டாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் வந்து மல்லிகா வந்து சொல்லிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடின்னு கேளுங்க. நம்ம மல்லிகா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி கிட்டே, நீ அவசரமாக வந்து வீட்டுக்கு வா, உன்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா என்ன விஷயமா என்கிட்ட சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் சொல்கிறத கேட்டால் நீ பட்டமாகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து கேட்குறாங்க, மகேஷ் மாயாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நீ இதை நம்புறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இந்த உண்மையை வந்து நான் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேப்பர் ஆதாரத்தோடு வந்து கொடுக்குறாங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் ஏதாவது பொய் சொல்லுவேனா, நான் உண்மையாக இருப்பேன்னு உனக்கு தெரியும் இல்லை, இல்லை என் வீட்டு மாப்பிள்ளையாச்சுன்னு நான் யோசித்தேன், சத்தியமான உண்மைங்கிற மாதிரி சொன்னேன். என்ன பண்ண ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க சாமுண்டேஸ்வரி. அடுத்த சீனே வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த கல்யாணமே நடக்காது, இந்த கல்யாணத்தை வந்து நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி முன்னாடி வந்து மயில் வாகனம் முன்னாடி வந்து சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது அத்தை எதுக்கு இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டினாங்க? நம்மளே வந்து கேட்போம், என்ன ஆச்சு அத்தை, என்ன பிரச்சனை, நான் மகேஷை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவள் நம்ம கிட்ட வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கா, அத்தை எந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, அப்படின்னா மகேஷ் மாயா பற்றின இருக்கிற விஷயம் தானே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராஜராஜன் கேட்குறப்ப அவன் பண்ணுறது எல்லாமே தில்லுமுள்ளு தான், அதனால தான் யோசிக்கிறேன். ஓ அப்படி சொல்கிறீங்களா மாப்பிள்ள, சரி என்னம்மா கண்டுபிடிச்சேன்னு சொல்லி ராஜராஜன் கேட்டோன்னே மகேஷ் வந்து மாயாக்கு அண்ணி எல்லாம் கிடையாது, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இது எல்லாமே வந்து என் ஃப்ரெண்டு மல்லிகா என்கிட்ட சொல்லிட்டானோட அத்தை கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜராஜனும் மயில்வாகனும் மனசில் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, அவ அப்போனா அன்னைக்கு எதுமோ தெரிஞ்சிருச்சுன்னு ட்ராமா ஆடிக்கிட்டு இருந்தாலேமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அன்னைக்கு அந்த இடத்துல வந்து ட்ராமா ஆடி இது மாதிரி நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா. இந்த விஷயம் வந்து யார் மூலியமும் நம்ம கிட்ட வந்து தெரிய போகுதுங்கிறதுனால தான் இப்படியெல்லாம் நமக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது தான், நான் வந்து அப்படிப்பட்டவங்களாம் கிடையாதுன்னு ட்ராமா ஆடதான் இது மாதிரி பொய் வேஷம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எடுத்தோடனே வந்து அவள் வீட்டுக்கு போகலான்னு தான் பார்த்தேன், என்கிட்ட என்னோடது விஷயம் வந்து இல்லையா நீளமான பொருள், அதை எடுக்கிறது தான் இங்கே வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ரூமுக்கு போனோன்னே அந்த விஷயத்தை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ எதுவும் என்னை தடுக்காத, நீ வந்து தடுத்துருவ, வர கோவத்துக்கு நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல செம கடுப்பாயிடுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி கார் எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து மகேஷ் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மகேஷ் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களடா, டிரைவர் பையன் என்ன சொன்னான்னு தெரியலையே, அதை கேட்டுட்டு தான் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பேசுவா அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசுகிறாங்க. நீயாவது எதுவும் தடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ரேவதியிலேருந்து எல்லாரும் வந்து இங்கே தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல ரேவதியிலேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. உடனே ரேவதி கிட்ட உனக்கு என்ன பேச்சு, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் மல்லிகா வந்து என்கிட்ட சொல்லிட்டா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அச்சச்சோ என்னது எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா, தெரிஞ்சுதான் இங்கே வந்து நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தூக்கி காட்டுறாங்க மாயா முன்னாடி. மாயா வந்து அரண்டு போயிட்டாங்க. எனக்கு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து சொல்லாதீங்க, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லும்போது, நீ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பண்ணியிருக்க, என்னால் நம்பவே முடியல, கடைசியில் வந்து இவன்லாம் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷை கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அரண்டு போயிட்டாங்க நம்ம மகேஷு. பாத்தியா இப்போ கூட இவன் இப்படி தான் வந்து பார்த்துட்டு இருக்கான், இவனை போய் நம்ம வீட்டு மாப்பிள்ளையா வந்து நினச்சிட்டோமே ச்சே அப்படின்னு சொல்லி ராஜராஜன் வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இருந்தாலும் வந்து கார்த்திக்கே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி ராஜராஜன் வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.